Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ரங்கூன் புட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரங்கூன் புட்டு செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் பொடிச்ச வெல்லத்தை எடுத்துக்கலாம், 1 கப் ரவை, 10 முந்திரி, 2 டீஸ்பூன் துருவன தேங்காய். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 1 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து, நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச 1 கப் ரவையை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 1 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நம்ம எடுத்து வச்ச 10 முந்திரியும் சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ முந்திரி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் 2 டீஸ்பூன் துருவன தேங்காவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நெய்யில் தேங்காவை ஃப்ரை பண்ணும்போது நல்லா வாசனையாக வருங்க. அந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் நம்ம எடுத்து வச்ச 1 கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே 1 கப் வெல்லத்துக்கு 3 கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து வெல்லம் நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததும் நம்ம வறுத்த ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவையை சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி சரியான அளவுங்க. நான் சொல்கிற அளவோட மெஷர் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம புட்டு நல்லா டேஸ்ட்டாக வரும்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே குக் ஆகட்டும். இது குக் ஆகிற சமயத்தில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரவை நல்லா திக்காகி வருது பாருங்கள். இந்த சமயத்தில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வெல்லத்தில் சேர்த்தனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு வந்ததும் நம்ம வறுத்த தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வறுத்த 10 முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரங்கூன் புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ரங்கூன் புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இது நம்ம ஊர் ஸ்டைலில் கேசரின்னு சொல்லுவாங்க. இதில் தேங்காய், முந்திரி, வெல்லம், நெய்யெல்லாம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கேசரி சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி ரங்கூன் புட்டா செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த புட்டு ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.